குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் பரிபூரண ஆனந்தம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 5. தெரிவாக ஊர்வன நடப்பன பரப்பன செயல் கொண்டு இருப்பன முதல் தேகங்கள் அத்தனையும் மோகம் கொள் பௌதீகம் ஜென்மித்த ஆங்கு இறக்கும் விரிவாய பூதங்கள் ஒன்றோடு ஒன்றாய் அழியும் மேல்கொண்ட சேஷம் அதுவே வெறுவெளி நிராலம்பம் நிறை சூன்யம் உபசாந்த வேத வேதாந்த ஞானம் பிரியாத பேரொளி பிறக்கின்ற அருள் அருள் பெற்றோர்கள் பெற்ற பெருமை பிறவாமை என்றைக்கும் இரவாமையாய் வந்து பேசாமை ஆகும். எனவே பரிவாய் எனக்கு நீ அறிவிக்க வந்ததே பரிபாக காலம் அளவோ பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கம் அற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. பார்க்கும் இடங்கள் தோறும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்ற முழுமையான பேரின்பமே கண்ணால் காணுமாறு ஊர்வன நடப்பன பரப்பன பல்வேறு வினைகளை செய்து இருப்பன முதலிய உடல் கொண்டு பிறந்த உயிர்கள் அனைத்தும் பஞ்சபூதங்களால் ஆகிய உடல் கொண்டு பிறந்த அதனால் பின்னர் அவை இறக்கும். பூதங்களும் முறையே நிலம் நீரிலும் நீர் நெருப்பிலும் நெருப்பு காற்றிலும் காற்று ஆகாயத்திலும் ஆக ஒன்றில் ஒன்று மறையும். அதற்கு மேலும் எஞ்சி நிற்கும் பொருள் ஒன்று உண்டு, அதுதான் வெட்ட வெளி, எதையும் பற்றி நில்லாதது முழு பாழ். அருள் பிறக்க ஏதுவாய் விளங்கும் வேத வேதாந்தம் கூறும் மெய்ஞானம். அந்த மெய்ஞானத்தால் பெற்ற பிரிப்பில்லாத பேரொளியாக விளங்கும் திருவருள். அவ்வருளை பெற்றவர்கள் பெற்ற பெருமை மீண்டும் உடல் கொண்டு பிறவாமை, அதுவும் என்றும் இரவாத தன்மை வந்து பொருந்த பேசாமையே ஆகும். எனவே என் மீது இரக்கம் காட்டி இதனை நீ அறிவிக்க வந்த காலம் மல பரிபாகம் நிகழும் காலம் அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.